அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல இறைவனின் நல்லடியார்களே, இந்த இறைவனினுடைய சாந்தியும் சமாதானமும் அன்பும் அருளும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலைபெறட்டுமாக. தினந்தோறும் மக்ரிப் தொழுகையை முடிந்ததற்கு பின்பாக ஒரு சில நபி மொழிகளையும் அந்த நபி மொழிகளுக்கான விளக்கங்களையும் நாம் தொடர்ந்து அறிந்து வருகிறோம். அந்த அடிப்படையில் தற்பொழுது சஹீஹுல் புகாரியில் இரண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நான்காவது வீட்டில் பதியப்பட்டிருக்கிற செய்தியையும் அது தொடர்பான ஒரு சில விளக்கங்களையும் பார்க்க இருக்கிறோம். இந்த செய்தியில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முஸ்லிம் பிற முஸ்லிமிற்கு செய்ய வேண்டிய உதவியை பற்றி சொல்லி காட்டுகிறார்கள். உன்சுர் அஹாக ஸாலிமவ் அவ் மஸ்லூமா. ரசூலுல்லாஹ் சொல்லக்கூடிய வாசகத்தை நாம் சற்று ஆழமாக கவனிக்க வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி சொல்கிறார்கள் என்றால், உன்சுர் அஹாக, நீர் உம்முடைய சகோதரனுக்கு உதவி செய்யுங்கள். ஸாலிமன் அவ் மஸ்லூமா, உங்களினுடைய சகோதரன் அவர் அநியாயம் செய்பவராக இருந்தாலும் சரி அல்லது அநியாயத்திற்கு ஆள்படுத்தப்படுபவராக இருந்தாலும் சரி, நீங்கள் அவருக்கு உதவி செய்யுங்கள். உங்களினுடைய சகோதரர் இருக்கிறாரு, அவர் தான் ஒரு அக்கிரமத்தை செய்கிறார், அப்படி இருந்தாலும் சரி அவர் அக்கிரமத்திற்கு ஆள்படுத்தப்பட்டு ஒரு பாதிப்படையப்பட்ட ஒரு நிலையில் இருக்கிறார். இந்த ரெண்டு நிலையில் எந்த நிலையில் இருந்தாலும் சரி உங்களினுடைய சகோதரருக்கு உதவி செய்யுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இதை கேட்ட சஹாபாக்கள் நமக்கு இருப்பதை போன்ற சந்தேகம் அவர்களுக்கு இருந்து அவர்கள் கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, ஹாதா நஸ்ருஹு மல்மூமா, அவர் பாதிக்க பாதிப்புக்கு உள்ளாயிருக்கிறாரு, அவர் அநியாயம் இழைக்கப்பட்டிருக்காருன்னா அவருக்கு உதவி செய்யலாம் சரி. ஒரு கைஃப நஸ்ருஹு வாலிமா, அவர் அநியாயம் செய்கிறவராக இருந்தா அவருக்கு எப்படி உதவி செய்வது, அவர் தான் ஒரு அக்கிரமத்தை செய்கிறாரு, அவருக்கு எவ்வாறு உதவி செய்வது என்று கேட்டார்கள். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய பதிலை பாருங்கள். தஹுது ஃபௌக யதைஹி, அவர் அநியாயக்காரரா இருக்கிறாரு, அவர் தான் அக்கிரமத்தை செய்தார்னா உங்களினுடைய கரத்தால் அவரினுடைய கரத்தை பிடித்து தடுத்து அவரை அந்த அநியாயத்தை செய்ய விடாமல் நீங்கள் தடுங்கள், அந்த அக்கிரமத்தில் ஈடுபடாமல் நீங்கள் தடுங்கள், இதுதான் நீங்கள் அவருக்கு செய்யக்கூடிய ஒரு உதவி என்று சொல்லி காட்டுகிறார்கள். யோசித்து பாருங்கள், இன்றைக்கு நம்ம எல்லாருமே பேசிக்கிட்டு இருப்போம். ஒரு கூட்டம் உங்களிலிருந்து இருக்கட்டும், பல்தக்கும் மின்கும் உம்மா, உங்களிலிருந்து ஒரு கூட்டம் இருக்கட்டும், அவர்கள் நன்மையை ஏவுவார்கள், தீமையை தடுப்பார்கள். இங்க நாம் எல்லோரும் எதை நோக்கி சென்றோம்னா நன்மையை ஏறுவதில் தீவிரமாக இருப்போம். ஒருத்தர் சுண்ண தொழுகையே அசுண்ண தொழுவுன்னு சொல்லுவோம், ஒருத்தர் தொழுகைக்கு வர்றே தொழுவோம்னு சொல்லுவோம், ஒருத்தர் தான தர்மத்தில் ஈடுபடலையா தர்ம செய்யுன்னு சொல்லுவோம். நன்மையை ஏறுவதில் நாம் காட்டக்கூடிய ஒரு வீரியத்தை தீமையை தடுப்பதில் பல மக்கள் காட்டுவதே கிடையாது. பல மக்களினுடைய நிலைமை என்னன்னா, நான் மனசார வெறுத்து ஒதுங்கிக்கிறேன். இந்த ஈமானினுடைய பலவீனத்தில் தான் பெரும்பான்மையான மக்கள் இருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் நம்மளை எடுத்தோடனே உங்களினுடைய உள்ளத்தால அப்படியே ஒதுங்கி போங்க ரசூலுல்லாஹ் சொல்லுவாரு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலில் கட்டளையிட்டது, மன் ரஆ மின்கும் முன்கர், உங்களில் யாராவது ஒருவர் ஒரு தீய செயலை பார்த்தால் ஃபல்யதுஃபஅ
பியதிஹி, அவர் தன்னுடைய கரத்தால் அதை தடுக்கட்டும். உங்களுக்கு சக்தி இருக்குன்னா கரத்தால் தடுங்கப்பா. நீங்க பாக்குறீங்க, உங்களினுடைய மகன் அவன் ஏதோ ஒரு தீமையில் ஈடுபடுகிறான், திருடுகிறான், அல்லது ஏதோ ஒரு போதை பழக்கத்தை பயன்படுத்துகிறான். நம்மால கரத்தால் தட்டி கேட்க முடியும், கரத்தால் தட்டி கேட்டு ஆக வேண்டும். அது முடியாத ஒரு பட்சத்தில் இன்னும் கஷ்டத்தை இல்ல கரத்தால தடுக்க முடியல அப்படின்னா முடியாத பட்சத்தில் தான் சரி விசாரி உங்களுடைய நாவால் தட்டி கேட்க வேண்டும். நாவால் தட்டி கேட்பது யாரை வேண்டுமானாலும் கேட்கலாம். நமக்கு பேசக்கூடிய உரிமை வழங்கப்பட்டிருக்கிறது. யார்கிட்ட வேணாலும் போயிட்டு சொல்லலாம், நீங்கள் செய்வது தவறு, இந்த தவறு திருந்திக்கோங்க, நீங்கள் செய்வது தவறு, நன்மையின் பக்கம் விரைங்கள் என்று சொல்லக்கூடிய தகுதி நம்மிடத்தில் இருக்கிறது. அந்த ஒரு சக்தியும் இல்லாத பட்சத்தில் தான் நீங்கள் உங்களுடைய உள்ளத்தால் வெறுத்து ஒதுங்க வேண்டும். அதுதான் ஈமானினுடைய பலவீனம். நம்மள்ட்ட இருக்கிற பிரச்சனை என்னன்னா, தீமையை பார்ப்போம், பார்த்த உடனே எனக்கு சக்தி கிடையாது, நான் என்னுடைய உள்ளத்தால வெறுத்து ஒதுங்கிக்கிறேன். நம்மால் கையால் தடுக்கக்கூடிய அளவிற்கு சக்தி இருந்தாலும் சரி தடுக்க மாட்டோம், நாவால் தடுக்கக்கூடிய அளவிற்கு சக்தி இருந்தாலும் சரி தடுக்க மாட்டோம். தீமையை பார்த்த உடனேயே நமக்கு எதுக்கு வம்பு, நம்ம பாட்டுக்கு இருக்கிற முடியாம இருந்தோம் என்பதை போன்று இன்றைக்கு தீமையை பார்த்த மாத்திரத்தில் உள்ளத்தால் தடுத்து நிறுத்திக் கொள்கிறேன் என்று பல நபர்களினுடைய நிலை இன்றைக்கு இருக்கிறது. அல்லாஹ் குர்ஆனில் பேசும் பொழுது கூட தஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா, நீங்கள் நன்மையிலும் இறையச்சத்திலும் ஒருவருக்கொருவர் உதவி கொள்ளுங்கள். நன்மையில உதவுவதுனா நமக்கு என்ன தெரியும்? நன்மைனா உலகத்தை சார்ந்த நன்மைகளும் இருக்கிறது. சரி, சிரமப்படுறாங்க, அவருக்கு ஏதாவது நம்மளால முடிஞ்ச ஒரு தொகையை கொடுப்போம். சரி, எதுவுமே இல்லாம இருக்கிறார், அவருக்கு ஒரு உணவை வாங்கி கொடுப்போம். உலகத்தை சார்ந்த நன்மைகளும் இருக்கிறது, மறுமையை சார்ந்த நன்மையும் இருக்கிறது. இறையச்சத்திலும் ஒருவருக்கு ஒருவர் உதவி கொள்ள வேண்டும். இறையச்சத்தில் எப்படி ஒருவருக்கு ஒருவர் உதவி கொள்வது யோசித்து பாருங்கள். இறையச்சத்தினுடைய முதலாவது வெளிப்பாடு என்ன தெரியுமா? இறையச்சம் அப்படின்னாலே அல்லாஹ் நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கிறான், இறைவனின் மீதான அச்சம். இறையச்சத்தினுடைய முதலாவது வெளிப்பாடு தீமையை செய்யாமல் இருப்பது. அந்த தீமையை செய்யாமல் இருக்கக்கூடிய இறையச்சத்திலும் ஒருவருக்கு ஒருவர் உதவி கொள்ள வேண்டும். நம்ம இன்னைக்கு தீமையை பார்க்கிறதே கிடையாது. நம்மை சுற்றி இருக்கக்கூடிய நம்முடைய உடன் பிறந்தவர்களும் சரி, நம்முடைய உறவினர்களும் சரி, எல்லாரும் இந்த இஎம்ஐ அப்படிங்கிறது கட்டி ஆண்டு கொண்டிருக்கிறது. அவங்கள்ட்ட போய் சொல்லியிருக்கிறோமா, இஎம்ஐ என்பது வட்டி, இந்த வட்டியில நீங்க போய் விழுகாதீங்க, அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் எதிராக போர் பிரகடனம் செய்வதற்கு சமம். இது போன்ற தீமைகளை எடுத்து பிரச்சாரம் செய்திருக்கிறோமா? பிரச்சாரம் அப்படின்னா நம்ம ஒரு மைக்கு பிடிச்சுதான் பேசணும், கூட்டத்துக்கு முன்னால்தான் பேசணும்னா கிடையாது. ஒரே ஒரு நபரை நாம் தீமை செய்வதாக பார்த்தாலும் அவரிடத்தில் சென்று அந்த தீமையை விட்டு தடுப்பது அவருக்கு நாம் செய்யக்கூடிய உதவி. இந்த உதவி இன்றைக்கு இருக்க இருக்க குறைந்து வருவதை நம்மால் பார்க்க முடிகிறது. எவ்வளவோ பேர்களை பார்க்கிறோம், சர்வ சாதாரணமாக அசிங்கமான வார்த்தைகளை பேசி வருகிறார்கள், பொய் பேசி வருகிறார்கள், தொழுகாமல் இருந்து கொண்டிருக்கிறார்கள், தீமையில் அப்படியே சென்று கொண்டிருக்கிறார்கள். எல்லாவற்றையும் பார்த்துவிட்டு நாம் நம்முடைய சுயநலத்தை மாத்திரம் கவனித்துக் கொண்டு நம்முடைய வேலையை மட்டும் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ரசூலுல்லாஹ் இப்படி நம்மளை வார்த்திருக்கிறார்.
உன்னுடைய சகோதரன் அநியாயம் செய்கிறானா அவனுக்கு உதவி செய்யும், அவனை அநியாயம் செய்ய விடாமல் தடுப்பதுதான் நாம் செய்யக்கூடிய உதவி என்று நம்மை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வார்த்தெடுத்திருக்கிறார்கள். ஆகவே வரக்கூடிய காலகட்டங்களில் நம்மால் முடிந்த அளவிற்கு அதிகம் அதிகமாக நன்மையை ஏவுவோம். நன்மையை ஏவுகின்ற அளவிற்கு தீமையும் தடுக்கக்கூடிய நன்மக்களாக ரஹ்மான் நம்மில் ஒவ்வொருவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.